Hi friends, welcome to our channel Reshma's World. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன டிஷ் பார்க்க போகிறோன்னா, ஒரு சிம்பிளான வீட்டு மசாலாலாம் வச்சு ஒரு சூப்பரான ஃபிஷ் ஃப்ரை தான் எப்படி செய்யலான்னு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம வீட்டு மசாலா மட்டும் போதுமானது. வாங்க எப்படி செய்யலான்றதை வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இன்றைக்கி நான் ஸ்ரீலா மீன் தான் எடுத்திருக்கேன். இதை நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க. கூட 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. 2 ஸ்பூன் வீட்டு மிளகாத்தூள். வேறு எந்த மசாலாவும் நம்ம சேர்க்க வேணாம், நம்ம வீட்டு மிளகாத்தூள் மட்டும் சேர்த்தா போதும். தேவையான அளவுக்கு உப்பு, அரை லெமனை பிழிஞ்சு விட்டுக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு 20 மினிட்ஸ் ஊற வச்சிடலாம். தேவையான அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது நல்லா 20 மினிட்ஸ் ஊறட்டும். இப்போ 20 மினிட்ஸ் நல்லா ஊறிடுச்சு. இப்போ இதை நம்ம பொரிச்சு எடுத்துக்கலாம். ஒரு தோசைக்கல் வச்சுக்கோங்க. தோசைக்கல் நல்லா ஹீட் ஆனதும் தேவையான அளவுக்கு எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சதும் ஒரு ஒரு மீனாக போட்டுக்கலாம்.
இதுக்கு மேலே கருவேப்பிலை கொஞ்சம் தூவி விட்டுக்கலாம். கருவேப்பிலோட ஃப்ளேவர் ரொம்ப சூப்பராக இருக்கும். மீன் நல்லா வெந்த உடனே திருப்பி போடலாம். பாதியிலே நம்ம திருப்பி போட்டோன்னா மீன் வந்து புண்டுடும், இல்லைன்னா வந்து தோல் வந்து நம்மளோட தோசைக்கல்லுலேயே ஒட்டிக்கும். நீங்கள் மீன் நல்லா வெந்த பிறகு திருப்பி போடணும். அதே மாதிரி மீடியம் ஃப்ளேமில் வச்சு தான் மீனை வந்து நல்லா பொரிச்சு எடுக்கணும். அப்போ தான் வந்து மீன் நல்லா வெந்து வரும். ஹை ஸ்பீடில் வச்சிங்கன்னா மீன் வந்து நல்லா தீஞ்சிருமே தவிர உள்ளே வேகாமல் இருக்கும். மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வெந்த பிறகு திருப்பி போட்டால் நமக்கு மீனும் நல்லா வெந்திருக்கும். இந்த மாதிரி மீன் உடையாமல் மசாலாலாம் உள்ளே இறங்கி சூப்பராக இருக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட ஃபிஷ் ஃப்ரை ரெடி ஆகிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய் ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.